இப்போ hadees இல் வந்துக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கருப்பு கொடியேந்திய ஒரு கூட்டம் வரும், அதான் வந்துக்கிட்டு இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவாங்க, ஈராக்கை வெற்றி கொள்வாங்க, அவங்க தான் வந்துக்கிட்டு வெற்றியாளர்கள்னு hadees இல் இருக்குன்னு சொல்லி பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த குர்சான் என்ற நிலப்பகுதி பரப்புல இருந்து கருப்பு கொடியேந்திய ஒரு கூட்டம் கிளம்பி வருவாங்க, அவங்க தான் வந்து இஸ்லாமிய ஆட்சியை நிலைநாட்டுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை வந்து பரப்புறாங்க. இது குறித்து மார்க்கத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பலகீனமான செய்தி. அதுல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள்ல யார் பலகீனமானவர்கள் என்பதை நம்ம தனியாவே ஆய்வு செய்து தனி ஒரு செய்தியாவே நம்ம வெளியிட்டு இருக்கின்றோம். இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த கருப்பு கொடி அப்படின்னு இந்த மாதிரி வந்த உடனே உடனே எடுத்து இவர்கள் தான் அவர்கள் என்று சொல்லி இந்த மாதிரி வந்து போட்டுவிடக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அந்த ISIS என்பவர்களுடைய கொள்கை கோட்பாடு என்னன்றது நமக்கு தெரியாது. அவர்களை பற்றியான வரக்கூடிய செய்திகள் எல்லாம் நாளுக்கு ஒவ்வொன்று சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். என்னென்ற உண்மை நிலவரம் நமக்கு தெரிகின்றதா? பெண் பித்தர்கள் பெண்களை வந்து ரொம்ப போக பொருளா பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி பொய்யான செய்திகளை பரப்புனாங்க. அங்கிருந்து வந்த நர்சுகள் என்ன செஞ்சாங்க, எங்களை அவங்க டச் பண்ணவே இல்லை, ஏன்னா வந்து இஸ்லாமிய சட்டத்திட்டம் அப்படி, எங்களை பாதுகாப்பா வைத்திருந்தார்கள், நாங்க அவங்க நோன்பு வச்சிருந்தாலும் எங்களுக்கு சாப்பாடு சரியா கொடுத்தாங்க அப்படின்ற அந்த உண்மை நிலையை விளக்கணும்னே அதை நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போனோம். இது அல்லாம அவங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவர்களுடைய அக்கீதா என்ன, அவங்க என்ன கொள்கையில இருக்கிறாங்க இது வரைக்கும் தெரியல. தெரியாத ஒரு விஷயத்துல நம்ம மூக்க நுழைச்சு இப்ப இவர்களை வந்து நம்ம தாங்கி பிடிக்க வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது? இதுதான் நம்மளுடைய கேள்வி. நாளுக்கு நாள் ஒவ்வொரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு வந்து டிஃபரெண்டான செய்திகள் வந்துகிட்டு இருக்குன்னா, அதுல உள்ள ஒருத்தர் சொன்னாரு, கஅபத்துல்லா இடிச்சு தரமட்டமாக்கணும், ஏன்னு கேட்டா கல் வழிபாடு இஸ்லாத்துல இல்ல என்று சொல்லி அதுல உள்ள ஒரு சோல்ஜர் சொன்னாரு. இப்படி செய்தி வருது. அதே மாதிரி வந்து பெண்கள் எல்லாம் வந்து விருத்த சேதனம் கத்னா செய்யணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டு இருக்கிறதா அப்படி ஒரு செய்தி வருது. அதே மாதிரி வந்து இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லி வெளியேற்றிவிட்டாரு, வெளியேற்ற வந்து உத்தரவிட்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லி இந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட முரண்பட்ட தகவல்கள் எக்கச்சக்கமா வந்துகிட்டு இருக்கு. எதுன்றது நமக்கு எது உண்மைன்றது நமக்கு தெரியல. நம்ம அதுல ஒரு அங்கத்தினரா இல்லை, அங்கே ஈராக்கிலிருந்து நமக்கு தகவல் வரல. அப்படின்னு பொழுது எதுல பத்தி நமக்கு தெளிவான ஞானம் இல்லையோ அதையே நம்ம பின்தொடரணும். எதுல உனக்கு தெளிவான அறிவு இல்லையோ அதை நீ ஏன் பின்தொடர்ற? அதை நீ பின்தொடர, அதனால நமக்கு கட்டளை போட்டிருக்கான். எதுல நமக்கு தெளிவான ஞானம் இல்லையோ அதை போய் நம்ம தாங்கி பிடித்து தூக்கி பிடிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அந்த அடிப்படையில தான் ISIS இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்ன, இஸ்லாத்துல அவங்களுடைய இந்த வழிகாட்டுதலை பின்பற்றணும்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சலஃபு கொள்கையினரா அல்லது வந்து அமெரிக்காவினாலே வார்த்தெடுக்கப்பட்டவர்னு வேற கிளப்பி விடுறாங்க.
அதுல எது உண்மை? அமெரிக்காவை திட்ட மாட்டேன்றான், அமெரிக்காவுக்கு எதிராக போர் அறிவிக்கல, இந்த மாதிரி பல கேள்விகளை கிளப்பி விட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுல எது உண்மைன்னு தெரியாத நிலையில இவர்கள் தான் அந்த கருப்பை கடியந்திய கூட்டம். அது உண்மை கிடையாது, அது பலகீனமான செய்தி. பலகீனமான செய்தியா இருக்கக்கூடிய நிலையில நம்ம வந்து அதுக்கு கொடி தூக்க வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. அந்த அவசியம் இப்ப நமக்கு இல்லை. அல்ல இதை பத்தி நம்ம கேள்வி கேட்க போறானா, ஏன் நீ அந்த கூட்டத்தை வந்து நீ பின்பற்றல, நீ ஏன் ஈராக்கு ஹிஜ்ரத் பண்ணி போகல, ஏன் அவர் நீ வந்து அல் பக்தாதியை வந்து ஏன் நீ அமீருல் மூமினா ஏத்துக்கலாம் நம்மள்ட்ட கேள்வி கேட்க போறானா? அதை பத்தி நாலேஜே நமக்கு வரலையே. வராத நிலையில நம்ம வந்து இதை பத்தியான ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியாத வரைக்கும் நம்ம வந்து இவர்கள் குறித்த அந்த நிலைப்பாடை அறிவிக்கவில்லை என்பதுதான் இதனுடைய நிலைமை. சகோதரர் அவர்கள் சுட்டிக்காட்டிய செய்தி வந்து பலவீனமான செய்தி.